ചിന്ന ചിന്ന കാവടി ബംഗടി പലനി മാല മുരഗനഗി പാല കാാവടി വേൾവേൽ മുരഗാവേൽ വേർവേൽ മുരഗാവൽ വേൾവേൽ മുരഗാവേൽ മുരഗാവൽ മുരഗ വേൽ ചിന്ന ചിന്ന കാവടി ബംഗാ കാവടി പലനി മാല മുരഗനഗി பாலகாவடி வேல்வேல் வேல் வேல்வேல் வேள்வேல் முருகாவேல் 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 சின்ன சின்ன காவடி சின்ன சின்ன காவடி பங்கால் காவடி பழனி மாலை முருகனைக்கு பால காவடி திருமுரக காவடி திருவடி காவடி பலனி மாலை முரகனிக்கு பூல காவடி திருமுரக காவடி திருவடி காவடி பலனி மாலையை முரகனிக்கு பூல காவடி சின்ன சின்ன காவடி சின்ன சின்ன காவடி பங்காரும் காவடி பலனி மால முரகனக்கு பால காவடி முருகாவேல் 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 வேல் முருகாவேல் முருகாவேல் முருகாவே பஞ்சமுக காவடி பன்னீர் காவடி பழனி மாலை முருகனக்கி பஸ்ம காவடி పంచముఖ కావడి పన్నీరు కావడి పళ్ళని మాలై మురగినకి భస్మ కావడి చిన్న చిన్న కావడి బంగారు కావడి పలని మాలై మురగినకి పాల కావడి వేల్వేల్ మురగా వేల్ మురగా వేల్వేల్ మురగా మురగా வேல் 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 முருகா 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 வேல் முருகா சின்ன சின்ன காவடி பங்கார காவடி பல்லனி மாலை முரகனிக்கு பால காவடி முருகா வேல் வேல் முருகா அருமுக காவடி அரட்டு காவடி பல்ல மாலை முரகனிக்கு ചന്ദന കാവർ കാവടി അരട്ട് കാവടി പലന മാലൈ മുരഗണക്ക് ചന്ദന കാവടി ചിന്ന ചിന്ന കാവടി சின்ன சின்ன காவடி பங்கார காவடி பலனி மலை முரகன்கி பால காவடி சின்ன சின்ன காவடி பங்கார காவடி பலனி மலை முரகன்கி பால காவடி வேல் வேல் முர പച്ചമലൈ കാവടി പല്ല കട്ടു കാവടി പല്ലെ മാലൈ മുരഗണിക്കവടി പാല കാവടി പച്ചമലൈ കാവടി കാവടി പള്ളനി മാലൈ മുരഗണിക്കുന്ന ചിന്ന കാവടി ബംഗടി ചിന്ന ചിന്ന കാവടി കാവടി ബംഗടി മാലൈ മുരഗണക്കി പാല കാവടി சின்னச்சின்ன காவடி பங்கார காவடி மாலை முரகன்கி பால காவடி வேல்வேல் முரக வேல் முரக வேல் முருக வேல்வேல் முருக வேல் முருக வேல்முர வேல்வேல் முரகா சின்ன சின்ன காவடி பங்கார காவடி பலனி மாலை முரகனக்கு பால காவடி